உட்காரு.
வா வா,
மெதுவா.
சரி வா, அழாம வந்து உட்கார்.
உட்காரு. பூஜா, ஏமா அழுவுற?
கிளப் ஓபன் பண்ணதுல இருந்தே அவர் சரியில்லம்மா. கண்ட கண்ட பொண்ணுங்களோட ராத்திரி எல்லாம் ஊர் சுத்திட்டு வீட்டுக்கு கூட வரதில்ல. ஏன்னு கேட்டா நீ வாழற ஸ்டைல் எனக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டாருமா.
என்னதான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலும் அதுக்காக இப்படியா? நல்ல விளக்கு மாத்தால நாலு வாங்கு வாங்குறத விட்டுட்டு இங்க வந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறியாமா? இந்த மாதிரி ஆம்பளை எல்லாம் என் கையில மாட்டி இருக்கணும். நல்லா அடிச்சு துவைச்சு கந்த கந்தலாக்கி இருப்பேன்.
ஆத்தடி.
என்னங்க நான் சொல்றது?
ஆமா ஆமா ஆமா.
கோடீஸ்வர பணக்கார, எங்க அப்பா எங்களுக்கு நல்லதுதான் செய்வாரு அப்படின்னு சொன்னியே, இப்ப பார்த்தா கண்ணை கசக்கிக்கிட்டு வந்து நிக்கிறியே, நான் என்னமா பண்ண முடியும்?
என்ன பண்றதா? கிளப்புலே வெட்டி அவனுக்கு சமாதி கட்டிட்டு வந்துடுறப்ப.
ஐயோ அண்ணே,